வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலில் ஓரளவு கொஞ்சம் வெற்றி கிடைக்கிது. நீங்களும் பார்த்துப்பீங்க. நீங்கள் ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம ஃபுல் ரிசல்ட்டு நம்ம வின்னிங் கொடுத்தாச்சு இன்றைக்கி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக சொல்லியிருந்தேன், ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இறங்கும். யார் யார் வின்னிங் வாங்குங்க போட்டு தெரியலை. கேமில் சொல்லியிருந்தேன் ரெண்டு இல்லாமல் ஆட்டம் இல்லைன்னு சொல்லி கரெக்டாக ரெண்டாம் நம்பரே உட்காந்துருச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றும் நம்ம சேனலில் வெற்றி, இன்றைக்கும் வெற்றி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் குழுக்கள் முடிந்து அறநூற்றி எண்பத்தி ரெண்டு கார்னியாக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். நான் சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்ல நல்ல வெற்றியை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்களை போல் ஆல் போர்டு விளையாடுங்களே சிங்கிள் நம்பர் ஒம்பதாம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு கேமில் ஒம்பது நம்பர் இறங்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கேமில் ஒம்பது இல்லாமல் ஆட்டமில் கே கேலுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வின்னிங் உறுதியாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சிங்கிள் நம்பர் ஆல் போர்டு முடிஞ்சாலும் போட்டு வின்னிங் பிடிச்சிக்காங்க, பிடிச்சி பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனல் நம்ம இது வந்து கே டியருக்கும் நம்ம இது சப்போர்ட் ஆகும், சூட் ஆகும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள், B board, ஏ போர்டில் பாருங்கள், ஒம்பதாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஏழாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஜீரோவையும் எட்டையும் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டில் வந்து பெண்டிங் நம்பராக ஜீரோ இருக்குது. உங்களுக்கே தெரியும் பெண்டிங் நம்பராக ஜீரோ இருக்கணும் சி போர்டில், அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அறுபத்தாறு நாள் ஆயிடுச்சு. அதனால் இந்த இன்னும் ஒரு ரெண்டு நாலு நாளுக்குள்ளே ஜீரோ வந்து சி போர்டு கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். முந்நூற்றி அறுபது, நூற்றி முப்பத்தி ஆறு, மூணு ஏழு, ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். பதினாறு எண்பது எழுபத்தி ஏழு அறுபத்தி நாலு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒம்பது அறுபது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது எனக்குள்ள கணக்கில் தெரியுது. என் கணக்கில் டபுள் அஞ்சு வர்ற மாதிரி கணக்கில் தெரியுது. இருந்தாலும் நாளைக்கு கேமில் கண்டிப்பாக ஒம்பதாம் நம்பர் ஆட்டம் இறங்குது. கேம் ஒம்பது இல்லாமல் கேமும் இல்லை நாளைக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் பாருங்கள், மூணு செட்டு நம்ம எடுத்திருக்கோம். ஐநூற்றி ஐம்பது பாட்ச், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பாட்ச், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
எங்க சதீஷே?
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறேன், நம்ம சேனலில் ஓரளவுக்கு வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது, உங்களுக்கும் தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் ரொம்ப ரொம்ப நன்றி.